Hello friends, welcome to Kanish Kutty channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டியாக ரொம்ப சிம்பிளாகவே வந்து சென்னாகுன்னி கருவாடு தொக்கு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்னால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சென்னாகுன்னி தொக்கு செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் மூணு கையளவு சென்னாகுன்னி கருவாடு சேர்த்துக்கிறேன். இந்த கருவாடை யாருன்னா ரொம்ப விருப்பமாக சாப்பிட்ருக்கீங்களோ அவங்கன்னா ஒரு லைக் தட்டிட்டு அப்படியே வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். கருவாடு முழுகி வர வரையிலும் தண்ணி சேர்த்துக்கலாம். மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரையிலும் நல்லா ஊறட்டும், இருக்கட்டும், எடுத்து ஓரமாக வச்சிடலாம். நான் இன்றைக்கி நாலு பெரிய வெங்காயம் நாலு பெரிய தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்போ தான் வந்து நம்ம எடுத்த அளவு கருவாட்டுக்கு கரெக்டாக இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். தக்காளி தொக்கு நம்ம எப்படி செய்கிறோமோ அதே போல் தான் சென்னாகுன்னி கருவாடு தொக்கும் செய்கிறது. கடைசியாக தேவையான அளவு கொத்தமல்லி வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. நான் என்னென்ன கட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நாலு பெரிய சைஸில் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கூடவே நாலு தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா நாலுலேருந்து அஞ்சு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து வைக்கிறேன். நம்ம பூண்டு மட்டும் சேர்க்கிறதா இருந்தால் ஒரு பூண்டை வந்து நல்லா தோல் எடுத்துகிட்டு நல்லா அம்மிக்கல்ல இடித்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பூண்டு சேர்க்கல, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும்தான் சேர்க்குறேன். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கிட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கருவாடுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. எடுத்து வச்சுருந்த நாலு பச்சை மிளகா, கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துட்டேன். கல்லுப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நம்ம எப்பயும் குழம்புக்குன்னா நார்மலாக சேர்ப்போம்ல, அதே போலவே. ஏன்னா இது சின்ன கருவாடுன்றதால உப்பு வந்து இருக்காது, அதனால் நம்ம கரெக்டான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே சோம்பு ஒரு ஸ்பூன் அளவு தட்டி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக ஆகிற வரையிலும் நல்லாவே வதங்கி வரட்டும். இந்த டைமில் எடுத்து வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் உள்ளார சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லாவே வதங்கி வந்த பிறகு கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியை நல்லாவே கையில் மசிச்சு விட்டு இதே போல் சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் அரைச்சி மிக்சியில் போட்டு சேர்க்குறது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் கையிலே நல்லா மசிச்சு விட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லாவே எண்ணெய் பிரிகிற அளவு வதங்கி வரட்டும்.
இந்த டைமில் கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள் வீட்டில் அரைச்சதை சேர்த்துக்கிறேன். நான் வேறு எந்த மசாலாவும் சேர்க்கல. பச்சை வாசனை போகிற வரலும் நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் ஊற வச்சுருந்த சென்னாகுன்னி கருவாடை உள்ளார சேர்த்துடலாம். நான் அஞ்சுலேருந்து ஆறு டைம் நல்லாவே வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதில் நிறைய சின்ன சின்ன மண்ணுனா இருக்கும். அதனால் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து மசாலாலாம் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் அப்படியே ட்ரையாக தான் வேணும் அப்படின்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரையிலும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டு அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். எனக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும், கிரேவி மாதிரி. அதனால் அரை கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். மூணு நிமிஷம் வரையிலும் ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்கள், நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. கடைசியாக கொத்தமல்லி மேலே சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. நல்லா சுட சுட சூப்பரான டேஸ்ட்டில் செம்மையாக சென்னா குன்னி கருவாடு தொக்கு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் யார் யாருன்னா சென்னாகுன்னி கருவாடு தொக்கு சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி இந்த கருவாடை சாதத்தை கூட தாங்க வச்சு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பார்த்தேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you for வாட்சிங்.